நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகிறது. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் இன்றைக்கி நடக்கும். சரிங்களா? உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சியாக இருக்கிறது. உங்கள் முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்க போகிறது. எவ்வளோ பெரிய முயற்சிகள் செஞ்சும் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக அந்த முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது எதிர்பார்த்த ரொம்ப நீண்ட காலமாக எதிர்பார்த்த ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, நிறைய சம்பள உயர்வு கிடைக்கிறது, பாராட்டு மரியாதை போன்ற நல்ல ஒரு சுபமான விஷயங்கள்லாம் இன்றைக்கி ரிஷபராசிக்கு நடக்க போகிறது. சரிங்களா? வாழ்க்கையில் ஒரு உன்னதமான ஒரு நிலையை நீங்கள் இன்றைக்கி அடைய போகிறீங்க. எப்பொழுதுமே நேர்மை, உண்மை, கடமை, கண்ணியம் இந்த நாலு விஷயத்தை மட்டும் ரிஷபராசிக்கு மறக்கவே கூடாது. பணம் வரும் போகும், ஆனால் நேர்மை அப்படிங்கிறது நம்முடைய கடைசி காலம் வரைக்கும் உங்களுக்கு துணை புரியும். கடவுளுடைய அருள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான் உச்சமாக இருந்தாலும் அவர் பாவிகளால் சூழப்பட்டிருக்கனால ரிஷபராசிக்கு சில தவறான நண்பர்கள், தவறான சேர்க்கை உறவுகள் போன்ற விஷயங்களில் ஆசைகள் அதிகமாக ஏற்படும். இல்லை அவர்கள் மூலமான தூண்டுதல்கள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் தவறான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்மீகத்தின் மேலே உங்கள் மனசை நீங்கள் நிலைநிறுத்தி இறைவனை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா எல்லா நேரத்துலையும் நம்ம மனிதர்கள் வந்து ஆசாபாசங்கள் உட்பட்டவங்க தான். மனிதனாக பிறப்பதே கர்மத்தை கழிக்கிறதுக்கு தான். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். நல்ல மனிதர்களும் இருக்காங்க, தீய மனிதர்களும் இருக்காங்க. நல்ல விஷயங்களும் இருக்குது, கேட்கக்கூடாத விஷயங்களும் இருக்குது. ஆனால் இன்றைய சுக்கிர பகவானுடைய கோச்சார நிலைமையில் பார்த்தா சுகத்துக்கு அதிகமாக செலவு செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதனால் வந்து காதல் போன்ற விஷயங்களும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. திருமணம் கடந்த உறவுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய நம்ம ஒரு நேராக தான் போயிட்டுருப்போம். ஆனால் நம்ம நேரங்கள் சூழ்நிலைகளை உங்களை மனசு மாற்றுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. ஸோ இருந்தாலும் ரிஷபராசி எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு மனசு உறுதி உள்ள ஒரு ராசி தான். ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா திருப்பதியை ஒரு தடவை நீங்கள் சென்று வழிபட்டு வாங்க, மிகப்பெரிய உங்களுக்கு பலன் கிடைக்கும். நன்றி.